தரப்படை, வான்படை, கடற்படை, என்ன சொல்கிறது, சிவில் அமைப்புன்னு சொன்னால் நீங்கள் ப காவல்துறை உருவாக்கி நீதிமன்றங்கள் உருவாக்கி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டார்கள். தமிழீழ விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பில் ஒரு என்ன சொல்கிறது, குற்றத்தின் தன்மை அறிந்து தண்டனைகள் வழங்கப்பட்டதுன்ற உண்மை. தேச துரோகம் செய்தவர்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் செய்தவர்கள் எல்லா எல்லாருக்குமே வந்து கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டது. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. சில நாட்களாக வந்து இந்த வட மாகாணத்தில் நடக்கிற பிரச்சனை தொடர்பாக என்கிட்ட கேட்டு இருக்காங்க, ஏன் நீங்கள் இதை பேசல, என்னத்தை பேச சொல்கிறீங்க, எதை பேச சொல்கிறீங்க, எங்களுக்கு உண்மையாகவே சிரிப்பாக கிடக்கு. உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். துணுக்கா ஜெயபுரம் பகுதியில் வந்து ஒரு தம்பதியர் வந்து ஒரு இடத்தை குறிப்பிட்டு காட்டி இதில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளால் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு மேலே வந்து கொலை செய்யப்பட்டு தாட்டிருக்குன்னு சொல்லி அதை இடத்தை காட்டி இதை வந்து கிண்டுங்க என்று சொல்லி ஒரு தம்பதியர் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருந்தாங்க. அந்த பிரச்சனைக்கு வந்து பதிலடி அந்த ஏரியாவை சேர்ந்த இளைஞர்கள் வழங்கியிருந்தாங்க. அதெல்லாம் அந்த ரெண்டாம் பக்கம் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அது செம்மணி, அதாவது செம்மணியில் ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளர் வார டைமில் வந்து இந்த பிரச்சனை எடுக்கப்படுது. நான் வந்து கேட்குறேன், அவங்க சொன்ன நான் ஒரு அன்பு ரீதியாக நட்பு ரீதியாகவே உங்கள்கிட்ட நோக்கி கேட்குறேன். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடியுது, அதுக்கு பிறகாவது இது சம்பந்தமான விடயத்தை கவனம் செலுத்தியிருந்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு பின்னாலே நின்றுருப்போம். உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு நீங்கள் பாதிக்கப்படுறீங்க சொல்லி உங்களுக்கு பின்னால் நின்றுருப்போம். புரியலை எனக்கு ஒன்று. சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதை விடுங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நிற்கிறீங்க. அதுவும் செம்மணி புதகுழியில் நடந்த விவகாரம் தொடர்பாக வந்து மனித உரிமை ஆணையாளர் வந்து இலங்கையில் வந்து வடக்கு மாகாணத்தில் வந்து இந்த செம்மணி வளைவில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்க இப்படி போய் நிற்கிறீங்க. உண்மையாகவே எனக்கு இது, நாங்கள் அந்த ஏரியாவில் தான் கால காலமாக வாழ்ந்திருக்கோம். எங்களுடைய அப்பாட மூன்று தலைமுறை வாழ்ந்திருக்கு. அவ்வாறான ஒரு விடயமே அந்த பகுதியில் இல்லை. ஒன்று தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, தமிழீழ விடுதலை புலிகளால் மிகப்பெரிய ஒரு சிவில் அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டு நடைபெற்று வந்தது வன்னி நிலப்பரப்பில். அது எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம வந்து மறைச்சி பேசுறதுக்கு எந்த வித இதுவும் இல்லை. அதான் உண்மை. தரப்படை, வான்படை, கடற்படை, என்ன சொல்கிறது, சிவில் அமைப்புன்னு சொன்னால் நீங்கள் ப காவல்துறை உருவாக்கி நீதிமன்றங்கள் உருவாக்கி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டார்கள். ஏன் நான் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டார்கள் என்று சொல்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். இது தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட இந்த வன்னி பகுதியில் இருக்கிற அரசு வந்து சில என்ன சொல்றது சட்ட விதிகளை வச்சிருந்தாங்க. தேச துரோகம் தொடர்பாக சில சட்ட விதிகள் வச்சிருந்தாங்க. அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு வந்து யார் தவறு செஞ்சாலும் அவர்களுக்கான தண்டனை கடுமையாக இருந்தது. அதன் அடிப்படையில் வந்து தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் உணர்வுக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் அனைவருமே தண்டிக்கப்பட்டார்கள். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. புரியுதா? அதுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு, அது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் வந்து ஆஹ் இப்போ அதெல்லாம் பொது இடத்துல செய்திருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஹ் என்ன சொல்கிறது, ரகசியமாக எதுவுமே ஆஹ் நான் சொல்கிறது அங்கே தமிழ் விடுதலை புலிகளால் நிகழ்த்தப்படலை. எல்லாமே மக்கள் மத்தியில் வச்சு ஆஹ் என்ன சொல் தண்டனைகள் வந்து மக்கள் மத்தியிலே வழங்கப்பட்டது. அப்போதான் இன்னொருவர் அந்த தவறு செய்ய மாட்டாருன்னு சொல்லி மக்கள் மத்தியிலே வச்சு தான் அந்த தண்டனைகள் வழங்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம வந்து அவர்கள் வந்து ரகசியமாக எந்த தண்டனையுமே வழங்கலை, எல்லாமே மக்கள் மத்தியில் வச்சு தான் சில தண்டனைகள், கடுமையான தண்டனைகள்லாம் வழங்கப்பட்டது. அந்த தண்டனை அடிப்படையில் வந்து தான் சில இனத்துறோகிலிருந்து தேச துரோகிலிருந்து இனங்காண்டப்பட்டவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டார்கள். அது அது நடந்த உண்மை. அது வன்னி நிலப்பரப்பில் அது காலகாலமாக நடந்த, அது என்ன சொல்றது, சில நாடுகள் இருக்கிற கடுமையான சட்டம் மாதிரி இங்கேயும் அந்த சட்டம் இருந்தது. அதுதான் அப்படி சட்டங்கள் இருந்தால் மட்டும்தான் பெண்களுக்கு எதிரான வன்முறை, என்ன தேச துரோகங்கள் எல்லாமே ஆஹ் நடைபெறாத அடிப்படையில் வந்து இவ்வாறான சட்டங்கள் வந்து தமிழீழ விடுதலை புலிகளால் வன்னி நிலப்பரப்பில் வந்து அமுல் இருந்தது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அங்கே வந்து நீங்கள் சொல்கிற இடம் இருக்குல்ல, அவங்க சொல்லியிருந்தாங்க தம்பதியர் காட்டு இடத்துல வந்து தமிழீழ விடுதலை புலிகளுடைய பேஸ் இருந்திருக்கலாம். தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. வன்னி நிலப்பரப்பில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளுடைய பேஸ் இருக்கும். அங்கங்க அந்த துறை சார்ந்த பேஸுகள் அங்கே இருக்கும், அரசியல் சம்பந்தமான பேஸுகள் இருக்கும், அப்போ எல்லா துறையான பேஸுகளும் இருக்கும். அப்போ அந்த மையமாக கொண்டு, அதாவது அந்த பேஸுகள் இருந்த மையமாக கொண்டு வந்து அந்த இடங்கள்ல வந்து இவர்கள் சொல்றார்கள் நாலாயிரம் பேர்களை வந்து கொண்டொழித்து அங்கே வந்து என்ன சொல்றது அடக்கம் செய்தார்கள், ஆஹ் என்ன சொல்றது நிலத்தை கீழே தாட்டிருக்கிறார்கள்னு சொல்றாங்க. ஒன்றுமே நீங்க வந்து நாலாயிரம் பேரை கொண்டு வந்து தாக்க முடியுமா? ஒரு யதார்த்தமா பேசுங்க. எனக்கு உண்மையாவே இவர்களை போன்றவர்களை நினைச்சு கவலைப்படுது. தமிழரே தமிழருக்கு எதிராக இருக்கிறீங்க, மனவேதனையா இருக்கு. நாங்கள் காலகாலமாக வன்னி நிலப்பரப்புலாம் இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாத ஒன்றை நீங்கள் புதுசாக சொல்றீங்க. எனக்கு அதுதான் எனக்கு சிரி கவலை வேறு. எங்களுக்கு இதுவரை காலமும் எங்களுக்கு தெரியாத ஒன்றை நீங்கள் வந்து அதுவும் அவங்க காட்டுறதை பாருங்க, பொதுமக்கள் இருக்கிற ஏரியா அவ்வாறு தவறுகள் செய்யணும் என்ற பட்சத்தில் வந்து இவ்வாறு பொது இடங்களில் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதா? நீங்கள் சொல்கிற மாதிரி ஓகே, தமிழில் அந்த என்ன சொல்ற தமிழில் விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பில் ஒரு என்ன சொல்கிறது குற்றத்தின் தன்மை அறிஞ்சு தண்டனைகள் வழங்கப்பட்டதுன்ற உண்மை.
ஒரு சில குற்றங்களுக்கு வந்து ஏபி சிஎன் இருக்கு. அதில் குற்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடங்கள் குற்றத்தின் தன்மை அறிந்து அவர்களுக்கான சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அதிகூடிய குற்றங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தண்டனைகள் வழங்கப்பட்டது, கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டது. அந்த பேசிக் தான் அங்கே தமிழில் கட்டமைப்பில் இருந்தது. தேச துரோகம் செய்தவர்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் செய்தவர்கள் எல்லா எல்லாருக்குமே வந்து கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டது. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, வன்னி நிலப்பரப்பு முழுக்க வந்து எங்களுடைய ஈழ தமிழர்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கார்கள். நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து காட்டக்கூடாது. உங்களுக்கு தெரியும், மன்னார் போர்டர்லேருந்து முள்ளிவாய்க்கால் வரை எங்களுடைய உறவுகள் வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் காட்டுற இடம் முழுக்க எலும்பு கூட தான் இருக்கு. புரியுதா? நீங்கள் வந்து எங்களுடைய விரலை தூக்கி எங்களோட கண்ணில் குத்துற மாதிரி தான் இருக்கு உங்களோட கதை பேச்செல்லாம். செம்மணியில் நடந்த சம்பவம் வந்து எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டுக்கு முதலாகும். அப்போக்கே செம்மணி விவகாரம் தொடர்பாக வந்து பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு, நீங்கள் வந்து அந்த விடயத்தை வந்து மழுங்கடிக்கும் முகமாக வந்து இந்தியாவில் வன்னி நிலப்பரப்பில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து வளர்க்க முற்படுறது எனக்கு உண்மையாகவே வருத்தம் அளிக்குது. இது நீங்கள் கேட்டது சில நபர்கள் வந்து பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு உண்மையாகவே இது சம்மந்தமாக பேசி பேசிக்கொண்டே இருக்கிறாங்க எல்லாருமே. எனக்கு இதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? உண்மையாகவே எங்களுக்கு உண்மைத்தன்மை தெரியும், அதில் இதை பேசி என்ன பிரயோசனம்னு தான் விட்டேன் நான். சரி, கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நிச்சயமாக இது எல்லாமே என்ன சொல்றது, செம்மணி வளைவில் நடக்கிற விடயத்தை மழுங்கடிக்கும் முகமாகவும் அதை திசை திருப்பும் முகமாகத்தான் இதெல்லாம் நடைபெற்று வருது. இதெல்லாம் கடந்து போயிருங்க தமிழர்களே. நீங்கள் எதை நோக்கி போ பயணிக்கிறீங்களோ அதை நோக்கியே பயணிங்க, திசை திரும்பிடாதுங்க. இவ்வாறான விடயங்கள் வருது, இது இதில் கவனம் செலுத்துங்க. அதிகமான யூடியூப் நாங்கள்லாம் செய்யலை, இது சம்மந்தமாக நாங்கள் எந்த செய்தியிலும் எடுக்காமல் இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதிகமாக இதுதான் பேசுகிறாங்க. அப்போ பாருங்க, அவங்க நினைச்சது வெற்றி அடைஞ்சிட்டாங்க. புரியுதா? நீங்கள் வந்து இதெல்லாமே இப்போ சில யூடியூபர்ஸ்லாம் அங்கே இடத்துல ஸ்போர்ட்டில் போய் எடுத்து போடுறீங்க, கொஞ்சம் சிந்திங்க. அவங்க நினைச்சது தான். புரியுதா? சில விடயங்களை வந்து தவிர்த்து கொள்ளணும். உங்களுக்கு தெரியுதா? உங்களோட மனசுக்கு தெரியுதா? அந்த ஏரியாவில் உங்களுக்கு விசாரித்து க கற்றுக்கொண்டீங்களா? அதை விட்டுடணும், கடந்து போயிடணும். என்னை பொறுத்த மட்டும் இதை எதுக்காக செய்யப்படுதுன்றதை நம்ம வந்து பகுத்து ஆராய்ஞ்சு சில விடயங்களை பேசணும், சில விடயங்களை பேசக்கூடாது. சும்மா எழுந்த மாக்களை வந்து ஒரு பிரச்சனை இருக்குது செம்மணி பகுதியில் ஈழத்தமிழர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதுக்கான தீர்வை நோக்கி போங்க. யாருமே தீர்வை பற்றி பேசல. எனக்கு இதுதான் எனக்கு கவலை. செம்மணியில ஐக்கிய நாடு சபை மனித உரிமையாளர் வரணும், எங்களுக்கு நடந்த பிரச்சனையை காட்டணும்னு நினைச்சீங்களோ, தீர்வு என்ன கேட்டீங்க? எங்களுக்கு இனி நெக்ஸ்ட், அதாவது என்ன எங்களுக்கு அடுத்தது என்ன? இப்போ இறந்தவர்கள் இறந்துட்டார்கள், தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எதை நோக்கி போக போறீங்க? முதலாவது இனி எங்களுக்கு என்ன தீர்வு? இதை இதன் மூலம் நாங்கள் என்ன சமூகத்திட்ட கேட்க போகிறோம், உலக சர்வதேசத்திட்ட என்ன கேட்க போகிறோம்? ஒருவருமே கேட்கல.
நீங்கள் ஒன்றுமே திட்டமிட திட்டமிடவே இல்லை, யாருமே திட்டமிடவே இல்லை. இதுதான் நடந்த சம்பவம், யாருமே திட்டமிடலை. இப்போ நடந்த சம்பவத்தை வச்சு எத்தனை வருஷமா அரசியல் பண்ணி கொண்டிருக்கீங்க. அரசியல் இப்போ நடந்து கொண்டே இருக்கு. அரசியல் பண்ணி எந்த பிரயோசனமும் கிடையாது. அதெல்லாம் நிப்பாட்டுங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இனி தமிழர்களுக்கு என்ன தேவை அதை நோக்கி பயணிங்க. புரியுதா? அதை விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி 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 எங்களுக்கு அந்த ஆண்டுல இது நடந்தது நடந்துட்டப்பா, எல்லாமே நடந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ வந்து இனி தமிழர்களுக்கு இவ்வாறான அநியாயங்கள் நடக்காம இருக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? ஒட்டுமொத்த தமிழ் அரசியல் கட்சிகளும் இணையணும். புரியுதா? ஒரு மனசோட இணையணும். இணைஞ்சு எங்களுக்கான என்ன குறைஞ்சபட்ச பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை வந்து சில மாற்றங்களோட தமிழர்கள் திருப்தி அடையக்கூடிய சில மாற்றங்களுடைய உடனடியாக அமுல்படுத்துறதுக்கான வழிவகையை வகுத்து தாருங்கன்னு சொல்லி சர்வதேசத்தை நோக்கி கேட்கணும். அதில் ஒன்றும் கேட்கிற கிடையாது. நம்ம வந்து அது இதன்னு கத்தி கொண்டுங்கிறீங்க, தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நடந்ததெல்லாம் நடந்துட்டப்பா. நீங்க திருப்பி அவங்க நீங்க ஒன்றை சொல்ல அவங்க ஒன்றை சொல்ல இலங்கையில நிம்மதியை கெடுக்கிற விதமாக தான் எனக்கு இருக்கு. புரியுதா? ஒன்று போட்ட இலங்கைக்குள்ள பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தி தமிழர்களுக்கு எதுவும் சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரணுமா, கொஞ்சம் என்ன சொல்றது கூடுதலான அதிகாரங்கள் வழங்கப்படணுமா, அதுகளை கவனம் செலுத்தி அதை நோக்கி பயணிங்க. யாருமே பயணிக்கல. ஓட்டு போட்டு அனுப்பினவங்க எல்லாம் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து காற்று வாங்கி கொண்டிருக்கிறீங்க. ஒரே ஒரு உயிர் தான் அங்கே ஆடிக்கொண்டிருக்கு. அந்த உயிர் இல்லைன்றா பாராளுமன்றத்தில் தமிழர்கிட்ட வாயை க வாயை திறக்க மாட்டாங்க ஒருத்தர். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் மட்டும்தான் அங்கே கிடந்து கத்தி கொண்டிருக்காரு. யாரு யாருக்கும் ஒன்றுமே தெரியாது போல இருக்கு. புரியுதா? உங்களை ஓட்டு போட்டு ஒரு மக்களுக்கு எத்தனை ஆயிரம் பேர் ஓட்டு போட்டு உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினா உட்கார்ந்து இருந்து கொண்டு நித்திர விடுறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இதை பற்றி பேசு பேச ஏன் பேசாமல் இருக்கீங்க? பயத்தில் இருக்கிறீங்க. பயமெல்லாம் கிடையாது. இது சம்மந்தம் பேசக்கூடாதுன்னு தான் விளத்திருந்தேன். அதான் அவ்வளவுதான். பயம் என்ன, இதுல என்ன இருக்கு? யதார்த்தமாக நான் காலகாலமாக நான் வன்னியில் பிறப்பு இருந்தேன். எனக்கு அங்கே இருக்கிற கட்டமைப்பை சொல்றது எனக்கு என்ன பயம் இருக்குது? அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நிச்சயமாக வேற ஒரு இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரேன். பாய்.